என்னுடைய தம்பி சிவா வந்து கொஞ்சம் முக்கியமான விஷயமாக, ஒரு எமர்ஜென்சி விஷயமாக
உங்களுக்கு எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் இவர்கிட்ட பேசிக்கலாம். நீங்க
தோட்டம் சிவா வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து ஆரம்பம் ஆரம்ப கட்டத்தில்.
கீழே தரைத்தளம் பாதிக்கப்படுமா அப்படின்னு கேக்குறீங்க இல்லையா? ஆனா அது இப்ப தெரியாது. உங்க தொட்டிக்கும் உங்க மாடிக்கும் அரை அடி டிஸ்டன்ஸ் ஆகுது. ஆனா கடப்பா கல்லுக்கு மேல அப்படியே நீங்க வந்து
இருங்க இருங்க, நான் அந்த அளவுக்கு யோசிக்கிறேன், நான் அப்புறம் பேசுறேன். நான் எல்லாருக்கும் வணக்கம்.
அதாவது அழுகி போகாம இருக்கக்கூடிய விதைகளை அப்படியே தான் வைக்கணும், அது உரிக்கவே கூடாது. அதுல மட்டும்தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் முளைப்பு திறன் இருக்கும். நீங்க உரிச்சு வச்சிட்டீங்க அப்படின்னா அவ்வளவுதான்.
ஆஹ் பாபு அண்ணா சொன்ன மாதிரி கீழே ட்ரைன் மேட் வச்சு வைக்கலாம். ஒரு இருபதுன்றது ஒரு ஐம்பது ஆகிற வரைக்கும் ஓகே, பிரச்சனை இல்லை. ஐம்பது நூறு ஆகிறப்ப நம்ம கொஞ்சம் பயப்படணும்.
இந்த எலுமிச்சம்பழம், நான் இந்த தார்த்தங்காய், அந்த சவு- இதெல்லாம் யூஸ் பண்ணல சாத்துக்குடி, அதனுடைய வேஸ்ட்டை வந்து கம்போஸ்ட்ல போடலாமான்னு கேக்குறாங்க.
இப்பதான் ஸ்டார்ட் பண்றேன்.
நீங்க பச்சையா காய்கறி கழிவு போட்டீங்க அப்படின்னா அங்க அந்த இடத்துல பிளாக் சோல்ஜர் அப்படின்னு சொல்லக்கூடிய வெள்ளை புழு வந்து ஒரு குறைஞ்சது ஒரு ஆறு மணி நேரம், ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வைங்க.
அப்படியா? தேங்க்யூமா.
அதுக்குன்னு இன்னைக்கு நைட்டு ஊற வச்சு நாளைக்கு காலையில இருந்து எடுத்து விதைக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு தக்காளி, கத்திரிக்காய், பச்சை மிளகா எல்லாம் அப்படி சின்ன சின்னதா இருக்கும். அதெல்லாம் என்ன பண்றீங்க அப்படின்னா ஜஸ்ட் பச்சை பாம்பு மாதிரி எடுத்துட்டு வர்றாரு.
சரி சிவா நான் அம்மா.
வணக்கம் நண்பர்களே, welcome to Babu Organic Garden and Vlog. சூப்பராக நல்ல ஒரு கலகலப்பாக மாடித்தோட்ட நண்பர்கள் சந்திப்பு கோயம்புத்தூர் விவசாய கண்காட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சூப்பராக நடந்து முடிஞ்சுதுங்க. வீடியோ கொஞ்சம் பெருசு தான், அதனால் கொஞ்சம் டைம் கிடைக்கும்போது உட்காந்து பொறுமையாக பாருங்கள். மாடித்தோட்ட பிகினர் அப்படின்னா நிறைய கேள்விகள் கேட்டாங்க. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய பதில்கள் அவங்களுக்கு சொன்னோம். நிறைய சந்தேகங்கள், உரையாடல் அப்படின்னு சொல்லிட்டு கலகலப்பாக சூப்பராக இந்த மாடித்தோட்ட நண்பர்கள் நிகழ்ச்சி சூப்பராக நடந்து முடிஞ்சுது. என்ன ஒரே ஒரு குறை, தோட்டம் சிவாண்ணா கலந்துக்க முடியல. அவர் தவிர்க்க முடியாத காரணங்களால் கொஞ்சம் வெளியே போக வேண்டிய சூழ்நிலை ஆகிப்போச்சு. அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம சேனல் சொந்தம் நண்பர் மணிரத்னம் அவர்களுக்கு நான் ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க எந்த சிரமமும் பார்க்காம முழு வீடியோவை இவர் தாங்க எடுத்து கொடுத்தாரு. அப்புறம் இன்னொருத்தருக்கும் நன்றியை சொல்லிக்க விரும்புகிறேன். கங்கா ஆர்கானிக் ஃபார்மிங், நம்ம கார்த்திகேயன் நண்பர். மைக், என்னுடைய மைக் வேலை செய்யலை. இப்போ நீங்கள் தெளிவாக அந்த மைக்கு கேட்குறீங்க அப்படின்னா அவர் தான் அந்த மைக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணார். அவருக்கு நான் ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் மாடி தோட்டம், வீட்டு தோட்டத்துக்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், மண்புழு உரம், கோகோ பீட்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே மாடி தோட்ட பொருட்கள் எல்லாமே எங்ககிட்ட கிடைக்கும். ஸ்க்ரீனில் தெரியாத அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் வரும். கொரியர் மற்றும் பார்சல் மூலிமா எல்லா இடத்துக்கும் அனுப்பிச்சு வைக்கலாம்.
ஸோ இங்க வந்திருக்கிற அனைவருக்கும் முதல் என் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
இதுவும் காணுமே கோகுதா? ஓகே ஓகே,
சரியப்பா. ரெண்டாவது வந்து என்னுடைய ஆறுயிர் நண்பன் என்னுடைய தம்பி சிவா வந்து கொஞ்சம் முக்கியமான விஷயமாக, ஒரு எமர்ஜென்சி விஷயமாக அவருடைய சொந்த ஊருக்கு போயிருக்கிறாரு. அவர் வந்து மற்ற தகவல் உங்களுக்கு சொல்லுவார், சரிங்களா? ஏன்னா அவர் தான் வந்து ஆரம்பிக்கும் போதே வந்து நண்பர்கள் வணக்கம்னு சொல்லுவார், சரிங்களா? அவர் சார்பாக உங்களுக்கு நம்ம நண்பர்கள் வணக்கம்னு சொல்லிடுறேன், சரிங்களா? ரெண்டாவது வந்து இப்போ வந்து பாத்தீங்கன்னா சென்னையில இருந்து வந்து சேனல் நண்பர்கள் வந்திருக்கிறாங்க. அதுல மொத பாத்தீங்கன்னா இவர் இருக்கிறார் மைத்திரன் இந்திரா கார்டன். ஓரளவு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், தெரியாதவங்களுக்கு சொல்லிடுறேன். இந்திரா கார்டன் மைத்திரன்.
கொஞ்சம் க்ளோஸ் போயிருங்க, உள்ள போய்.
இவரு அருண் terrace garden.
ம்
வாங்க.
தெரியலங்க சார்.
கங்கா ஆர்கானிக்ஸ் திருச்சியில இருக்கிறார் பாருங்க, ஏர்போர்ட்ல இருக்கிறவர். ஆ புதுசா இந்த வருஷம் வந்திருக்கார்.
ஓகே.
ஆமா, வாழ்த்துக்கள் அவங்களுக்கு எல்லோருக்குமே.
சிவா அண்ணன் இல்லாதது ஒரு குறையா இருக்கும் கண்டிப்பா எல்லாருக்குமே. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க, அவரு கொஞ்சம் ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலை.
இல்ல, எல்லாருமே அவரை பார்க்க தான் வந்திருப்பீங்க, அவரோட பேசணும் பர்சனலா தான் மெயின்.
ஆமா ஆமா
ஆக்சுவலா இந்த ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணது என்னன்னா, எங்ககிட்ட எப்ப வேணா பேசிக்கலாம். திருமுடி என்ன போன் அவைலபிளா இருக்கு, எல்லாத்தோடையும் எப்ப வேணா நீங்க போன்ல பேசிக்கலாம். பட் அவரால் பேச முடியாதுங்கிறது தான் ஒரு சிக்கல் ஆக்சுவலா. ஏன்னா அவரோட பர்சனல் நம்பர் யாரும் ஷேர் பண்ண முடியாது, எந்த டைம்ல பேசுவோங்கிறது அவருக்கு சிக்கல் ஆக்சுவலா. முக்கியமா என்னன்னா, இங்க நிறைய பேர் எதிர்பார்ப்பு வந்தது அண்ணங்கிட்ட பேசணும் அப்படிங்கறதுதான். ஏன்னா இந்த டைம்ல அவர் ஃப்ரீயா இருப்பாரு, அவர்கிட்ட நீங்க பர்சனலா ஏதாச்சும் கேள்வி பதிலோ கேட்கறதுக்கோ நேர்ல பேசுறதுக்கோ ஒரு வாய்ப்பு. நிறைய பேர் நேர்ல அவர் பார்க்கணுங்கிறதுக்காக தான் வந்திருப்பீங்கன்னு தெரியும் எனக்கு. அப்ப அதுக்காக தான் இந்த மாதிரி நிகழ்ச்சி வருஷம் வருஷம் நம்ம இந்த இடத்துல நடத்துறது. ஆஹ் அதை தாண்டி ஏன்னா இப்ப மத்தவங்க எல்லாத்தோடயும் நீங்க போன்ல பேசலாம், உங்க சந்தேகங்களை கேட்டுக்கலாம். அவர்கிட்ட நீங்க கமெண்ட் பண்ணா பேசலாம், நீங்க நேரடியா போன்ல பேச முடியாது. இப்ப அதுக்காக தான் சந்திப்பு ஏற்பாடு பண்ணியிருந்தோம். ஆஹ் நேத்து நை இரவு வரைக்கும் நம்ம வந்து வரதான் பிளான் இருந்துச்சு. இன்னைக்கு காலையில ஒரு அவசரமா அவர் போக போக வேண்டிய சூழல் இருக்கிறதுனால ஆஹ் அவர் கிளம்பி போயிட்டார் ஆக்சுவலா. ஸோ இப்போ என்ன, இப்ப மற்ற நிகழ்ச்சிகளை இப்ப அண்ணன் தொகுத்து வழங்குவார் ஆக்சுவலா. உங்களுக்கு எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் இவர்கிட்ட பேசிக்கலாம், நீங்க இது பண்ணிக்கலாம். இப்ப விதைகளும் நிறைய பேர் கொண்டு வந்திருக்காங்க, அம்மாலாம் கொண்டு வந்திருக்காங்க, நீங்க ஷேர் பண்ணிக்கலாம். வேற எந்த ஆஹ் கடைசி, ஏன்னா இப்ப நீங்க நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கும்போது ஷேர் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா கூட்டம் எல்லாமே அங்க ஃபோக்கஸ் ஆயிடும். அப்புறம் நம்ம உங்களுக்கு இந்த நிகழ்ச்சி முடிகிற வரைக்கும் மட்டும் கொஞ்சம் பொறுமை காக்கலாம். ஏன்னா எல்லாத்துக்கும் என்னென்ன கொண்டு வந்து ஷேர் பண்ணிடுவாங்க, நீங்க அதை வாங்கிக்கலாம்னு சொல்லலாம்.
இப்போ வந்து நம்ம வந்து இப்போ ஆடி போட்டோம் இருக்கிறதுனால வந்து சும்மா அந்த விதையை பத்தியே நம்ம தான் பேசுறோம், அந்த மண் கலவையை தான் பேசுறோம். மாடி தோட்டத்துல எப்படி வச்சா அதோடைய அமைப்பு, இரண்டாவது வந்து அந்த சிலது அந்த பீக்கேஜ் ஆகுது இல்லைங்களா, அது எந்த தொட்டி வைக்கணும் அப்படின்றது அது ஒண்ணு. விதைகள் பத்தியும் நம்ம ஒரு ரெண்டு பேர் சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து இப்போ வந்து முத வந்து மண் தொட்டி வச்சோம், அதன் பிறகு வந்து ஒரு வாட்டர் கேன்ல வச்சோம், அதன் பிறகு க்ரோ பேக்னு ஒன்று வந்தது. அப்புறம் இப்போ லேட்டஸ்டா வந்தது வந்து ஜியோ ஃபேப்ரிக் கிளாத்னு ஒன்று வந்திருக்குது. சரிங்களா, ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கலாம் எல்லாருக்குமே. ஸோ அதை பத்தி நம்ம இப்போ இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். அதே மாதிரி வந்துட்டு இந்த மேடையில வந்துட்டு நம்ம சில பேர் செங்கல் வைப்பாங்க, கொட்டாங்குச்சி வைக்கிறது, அதெல்லாம் வந்து உங்களுக்கு தலை வந்து கொஞ்சம் இதாகும். அது பாதிப்பு இல்லாம இருக்கிறதுக்கு சில ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தகவல் சொல்லுவாங்க. ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சி அதை பத்தி தான் நம்ம பேச போறோம். சரிங்களா, அதுக்கு உண்டான சந்தேகங்கள் கேட்டீங்கன்னா நீங்க பதில் சொல்லலாம். கடைசியா வந்து உங்களுடைய விதை பகிர்ந்துகள், அந்த கொண்டு வந்து வந்த செடிகள் அத்தனையுமே நீங்க பகிர்ந்துக்கலாம். சரிங்களா? சரி,
இப்ப செடி இருக்குங்க சார்.
ம்
பேக் வந்து எந்த சைஸ்ல வச்சா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சைஸ் இருக்கு.
ஆமா கண்டிப்பா. ஆமா
அது வந்து இப்ப ஜ- பே- செடி வந்து சின்னதா தான் இருக்கும். ஆனா அது மரம் மாதிரி வந்துடும்.
ம் ஆமா.
அதுக்கு என்ன சைஸ் வைக்கலாம்?
இப்ப உதாரணத்துக்கு நம்ம அடிப்படை காய்கறிகள் அப்படின்னா ஒரு கத்திரி, வெண்டை, தக்காளி, பச்சை மிளகா அப்படின்னும் போது ஒரு பன்னெண்டுக்கு பன்னெண்டு குரோ பேக் சைஸ் அது கரெக்டா இருக்கும். பன்னெண்டுக்கு பன்னெண்டு இருந்து பேசிக்கு. அதுலயே எனக்கு இன்னும் பெருசா வளரணும் அப்படின்னா ஒரு பதினஞ்சுக்கு பதினஞ்சு, அதாவது ஒன்னே கால் அடி ஆழம், ஒன்னே கால் அடி ஏதோ அகலம், அந்த அகலம் வரும். அதில் வச்சீங்க அப்படின்னா ஒரு கத்திரிக்காய் செடி நல்லா புஷ்ஷியா, ஒரு தக்காளி செடியோ ஒரு வெண்டைக்காய் செடியோ நல்லா சூப்பரா புஷ்ஷியா வரும். உங்களுக்கு ஒரு அஞ்சு தொட்டி வச்சீங்கன்னா நிறைய அறுவடைகள் கிடைக்கும். அதுதான். இப்ப கொடி காய்கறிகள் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா மேக்சிமம் கொடி காய்கறி அப்படின்னாலே அகலம் அதிகமா எந்த அளவுக்கு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு வேர் நிறைய போகும். ஏன்னா நீங்க அகலம் கொடுக்க கொடுக்க தான் வேர் ரூட் போயிட்டே இருக்கும், மேல கொடியும் நல்லா குரோத் ஆகும். கொடி காய்கறியை பொறுத்த வரைக்கும் நல்லா அகலமான ஒரு பதினெட்டுக்கு பதினெட்டு, ஒரு பதினெட்டுக்கு ஒரு இருபத்தி நாலு, அந்த மாதிரி ஒரு இருபத்தி நாலுக்கு இருபத்தி நாலு ஒரு பெரிய பேரல் ட்ரம் இருக்கு அப்படின்னா அதுல கொடி காய்கறிகள் நீங்க வைக்கலாம். கீரை என்னும் போது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், கீரை வேர் வந்து சின்னதாக தான் போகும். அது வந்து ஒரு இருபத்தி நாலுக்கு ஒரு ஆறு, இருபத்தி நாலுக்கு ஒன்பது, ஒரு பதினெட்டுக்கு ஆறு, பதினெட்டுக்கு ஒன்பது அந்த மாதிரி வைக்கலாம். இதுதான் வந்து பேசிக்கா பண்ண வேண்டியது. ஆமா
இது இல்லாம வந்துட்டு அது சில பேர் ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் வாங்க. ஃப்ரிட்ஜ் பாக்ஸுக்கு முன்னாடி வந்து பேட்டர்ன் பாக்ஸ்ன்னு ஒன்று கேள்விப்பட்டீங்களா?
ஆமா.
ரெண்டுக்கு ரெண்டு ஸ்கொயரு, இருபதுக்கு இருபது இருபது சைஸ் உள்ளல, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இவர் மைத்ரேயன் சார் தான் அதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்பர்ட்டா செய்வார். வாங்க.
தோட்டம் சிவா வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து ஆரம்பம் ஆரம்ப கட்டத்துல வந்து நிறைய பேர் வந்து மாடி தோட்டம் வந்து பண்ணணும் அப்படின்றப்போ ஒரு ஒரு கைடு, ஒரு எல்லாருக்கும் ஒரு கைடு மாதிரி தேவை அப்படின்றப்போ அவரோட வீடியோக்கள் வந்து நிறைய பேருக்கு வந்து உபயோகமா இருந்தது. நானே வந்து இப்போ மாடி தோட்டம் வந்து ஒரு வியாபார ரீதியாக எடுத்து பண்றப்போ அப்போ வந்து சேனல் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அப்போ பாத்தீங்க அப்படின்னா யாரை சொல்லலாம், ஒரு எடுத்து சொல்லணும், ஒருத்தர் ஒருத்தங்களை எடுத்து நம்ம சொல்லணும். ஏன் இப்போ வந்து அதுக்கான இப்போ மண்கலவை தயார் பண்றதுனால எப்படி, தேங்காய் நார் க இது பண்றதுனால எப்படி, உர வைக்கிற எப்படி, உரங்களை எப்படி பண்ண, உரம் எல்லாம் நம்ம எப்படி பண்ணணும், உயிர் உரங்கள் எப்படி பண்ணணும் அப்படின்றப்போ அவரோட இது பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து ஒரு இதாக இருந்தது, நிறைய பேருக்கு வந்து அவர் ஒரு எடுத்துக்காட்டாக இருந்தார். அது மூலியமாவே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் மாடி தோட்டத்துக்கு ஒரு வழிகாட்டியாக இருந்தது. நாங்கள் வந்து நிறைய பேர் கேட்குறப்போ அவங்களுக்கெல்லாம் சொல்லுவோம், இந்த மாதிரி இவரோட சேனல் பாருங்க, இவர் வந்து உங்களுக்கு வந்து சூப்பராக சொல்லுவார் அப்படின்றபடி சொல்லியிருந்தோம். அது அதுக்கப்புறம் டெக்னாலஜி நிறைய இப்போ குணா குணா கார்டன் ஐடியாஸ் அவர் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து நிறைய டெக்னாலஜி வைஸ் நிறைய கொண்டு வந்தார். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பாபு சார் இருக்காரு, அருண் சார் அவர் அதே மாதிரி அவரும் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டாண்ட்ஸ் அந்த மாதிரி பண்றாங்க. எல்லாமே பார்த்து எப்படி பண்றாங்க அப்படிங்கிறது காஸ்ட் எஃபெக்டிவா நிறைய காஸ்ட் எஃபெக்டிவான சொல்யூஷன்ஸ் நிறைய கொடுக்குறாங்க. முக்கியமா வந்து ரொம்ப காஸ்ட் இல்லாம எப்படி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும், லாங் லைஃபாகவும் இருக்கணும். அந்த லாங் லைஃபா எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு நிறைய பேர் இங்க வந்து வழிகாட்டியா இருக்காங்க. நிறைய பேர் நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. ஆஹ் அவங்கள நீங்க எல்லாமே கண்டிப்பா பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு காஸ்ட் எஃபெக்டிவா கார்டனிங் பண்றது நிறைய விஷயங்கள் தெரிய வரும். நன்றி.
கீழே தரைத்தளம் பாதிக்கப்படுமா அப்படின்னு கேக்குறீங்க இல்லையா? ஆனா அது இப்ப தெரியாது.
ஒரு பத்து வருஷம் கழிச்சு தெரியும். பத்து வருஷம் ஒரு பன்னெண்டு வருஷம் கழிச்சு கண்டிப்பா மாடி தோட்டத்துல எங்கன்னா ஒரு இடத்துல ஓதம் ஏற்பட்டு ஒழுவ ஆரம்பிக்கும். ஏன்னா நான் ரெண்டாயிரத்தி பதினாலுல மாடி தோட்டம் ஸ்டார்ட் பண்ணேன். யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தான். ரெண்டாயிரத்தி பதினாலுல ஸ்டார்ட் பண்ணனா பத்து தொட்டி இருபது ஆச்சு, இருபது முப்பது நாற்பது ஐம்பது அறுபது அப்படியே போயிட்டே இருந்தது. சுத்தி மாடியை சுத்தி வச்சுட்டேன். இருந்தாலும் செங்கல் கீழே வச்சேன். ஒரு ரெண்டு தொட்டி தூக்கி வச்சேன், அதுக்கு மேல செங்கல் வச்சேன். இருந்தாலும் என்ன ஆகுதுன்னா மழை தண்ணி அப்படின் போது தொடர்ந்து மழை பெய்யும் போது கீழே அப்படியே தேங்க ஆரம்பிச்சிருச்சு. அப்ப என்ன ஆகுதுன்னா எதனா ஒரு இடத்துல அப்படியே ஒழுக ஆரம்பிச்சது. நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா செங்கல் வைங்க, பேசிக் ஸ்டார்ட் பண்றவங்க ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்லாம் ஒன்றும் ஒழுகிடாது. அதுக்கப்புறம் உங்ககிட்ட கொஞ்சம் பட்ஜெட் இருந்தது அப்படின்னா உங்க தொட்டிக்கும் உங்க மாடிக்கும் அரை அடி டிஸ்டன்ஸ் ஆகுது மினிமம். காற்றோட்டம் போய் தண்ணிலாம் நல்லா காயிற அளவுக்கு அந்த மாதிரி மாடி ரெடி பண்ணிட்டீங்கன்னா உங்க மாடி டேமேஜ் இல்லாம இருக்கும். இது வந்து நீங்க எடுத்த உடனே என்னன்னா இது இவன் சொல்றானே ஒழுவ ஆரம்பிச்சிடும் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் வச்சாதான் இந்த மாதிரி பிரச்சனை வரும். பேசிக்கா ஸ்டார்ட் பண்றவங்க செங்கல்லோ கொட்டாங்குச்சி ஓடோ ஏதோ ஒண்ணு பண்ணி நம்ம தொட்டி வைக்கிறோம். அதுக்கப்புறம் போக போக கார்டனை பெருசா ஆக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது கண்டிப்பா உங்க தரைத்தளத்துக்கும் உங்க தொட்டிக்கும் ஒரு அடியாவது கேப் இருக்கணும். அப்படி இருந்தாதான் உங்க மாடி சேஃப்டியா இருக்கும். ஆஹ் ஏதோ ஒண்ணு பண்ணீங்க. பிவிசில பண்ணலாம், நான் இரும்பு ராட்ல பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். பிவிசில பண்ணலாம், இல்ல ஏபிசி கோட்டட்ல பண்ணலாம். என் நீங்க எப்படி வேணா பண்ணீங்க, ஒண்ணும் கிடையாது. இப்ப ஆலோப்ல கல்லு இருக்கா, ரெண்டு கல்லு வைங்க, மேல வந்து கடப்பா கல்லு கீழே மேல வச்சுட்டு மேல அப்படியே தொட்டி வச்சிருங்க. ஆனா கடப்பா கல்லுக்கு மேல அப்படியே நீங்க வந்து தொட்டி வைக்காதீங்க. என்ன காரணம் அப்படின்னா நம்ம தொட்டியில வந்து மண்புழுக்கள் இருக்கும், சூடு ஏறும். எப்பவுமே மண்புழுக்கள் வந்து கீழே அடியில தான் தங்கும். அது வந்து தான் மேல கழுவி போட்டுட்டு மறுபடியும் உள்ள போகும். அது கீழே போகும்போது சூடு தாங்காம அது இறந்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு என்ன பண்றீங்கன்னா கீழே ட்ரெயின் செல் மேட்டு ட்ரெயின் செல் மேட்டோ இல்ல செங்கல்ல வச்சுட்டு நீங்க தொட்டி வைக்கலாம். அதுவும் இன்னும் சேஃப்டியா இருக்கும். ஆஹ் எப்படி வேணாலும் பண்ணுங்க. ஆனா கடப்பா கல்லுக்கு மேல டைரக்டா தொட்டியை வைக்காதீங்க. அது வந்து ஹீட்டு ஹீட்டை கடத்தி அது வந்து கொஞ்சம் பிரச்சனை பண்ணும். அதுதான்.
தெளிவா சொல்லுவாரு.
இருங்க இருங்க, நான் அந்த அளவுக்கு யோசிக்கிறேன், நான் அப்புறம் பேசுறேன். நான் எல்லாருக்கும் வணக்கம். நான் செப்பரேட்டா வந்து டாபிக் எதுவும் ப்ரிப்பேர் பண்ணல. ஆக்சுவலா இவங்க சொல்லாம சொல்லியிருந்தாங்க உங்ககிட்ட பேசுறதுக்கு டாபிக் ஏதாவது ப்ரிப்பேர் பண்ணுங்க அப்படின்ட்டு. நான் எதுவும் ப்ரிப்பேர் பண்ணல. பட் முடி முடியும் போது டவுட்ஸ் ஏதாவது கேட்பீங்க இல்லையா, மேக்ஸிமம் நான் கிளியர் பண்றேன். ஏன்னா ஓரளவு சரி என்ன என்ன பேசுறேன் ஏதாவது ஒண்ணு சொன்னீங்கன்னா அதுக்கப்புறம் பேசிக்கலாம்.
இல்ல ஏதாவது இல்ல அவர்கிட்ட டவுட் இப்ப எதனா கேளுங்க. அந்த டவுட் வந்து
வேண்டாம் வேண்டாம்ன்றாங்க பாருங்க இப்ப. ஸோ அவ்வளவுதான். நீங்க முடியும் போது உங்க டவுட்ஸ் கேளுங்க, நான் அது என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் நான் உள்ள வந்துடுறேன் அப்படியே.
சரி, உங்களோட ஃபர்ஸ்ட் நீங்க ஆரம்பிச்சிருப்பீங்களா terrace garden first first ஆரம்பிச்சிருப்பீங்களா, அந்த experience share பண்ணுங்க.
Okay, first first terrace garden ஆரம்பிக்கல, வாடகை வீட்டுல தான் இருந்தோம். எந்த வீட்டுல போனாலுமே பிரச்சனை தான். நிறைய பேர் இப்போ வந்து பேசும்போதே சொல்லியிருந்தாங்க வாடகை வீட்டுல இருக்க பிரச்சனை தான். ஸோ அதே மாதிரி தான் ஒரு அஞ்சு பேக் ஆறு பேக், பேக்னு கிடையாது, எல்லாமே தொட்டி வீட்டுல இருக்கிற பக்கெட் உடஞ்சது அதெல்லாமே வச்சு ஆரம்பிச்சதுதான். அண்ட் இனிஷியல் அப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஒரு ஒரு இதாக கொண்டு வந்துட்டு அப்புறமேட்டு புது வீடு கட்டணும், அங்க வந்து அதையும் கொண்டு போயாச்சு. ஸோ அப்படி என்னுடைய ஒரு தேர்ட்டீன் டு ஃபோர்டீன் அந்த ஏஜ்ல இருப்பேன். அப்போ வச்ச ஒரு அரளி மரம் இன்னமும் நான் வச்சிருக்கேன். அப்படியே அந்த இதுல இருந்து எடுத்து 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 வந்து ஆல்மோஸ்ட் ஒரு எயிட்டீன் இயர்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. ஸோ அப்படி கொண்டு வந்ததுதான் ஒரு பத்து பேக்ல இருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு ஆல்மோஸ்ட் ஒரு டூ ஃபிஃப்டி பிளான்ஸுக்கு மேல மாடியில வச்சிருக்கேன். நிறைய வெரைட்டிஸ் எல்லாமே கம்மியா இருக்கு ரொம்ப அது. பட் இடம் இல்ல, இடம் இல்லாததால வந்து ஸோ அங்கேயே ஒரு கிச்சனும் செட் பண்ணி அப்படியே ஃப்ரெஷ்ஷா வரைச்சி சமைக்கவும் ஆரம்பிச்சாச்சு. ஸோ அதுவும் நிறைய பேருக்கு கொஞ்சம் டெம்டா இருக்குது. ஸோ கண்டிப்பா
அதுதான் டெம்ட் அதிகமானது. கரெக்டா?
ஒரு நாள் பத்து பத்தி காமிச்சிட்டு காமிச்சிடுறாரு.
எல்லாத்தையும் முடிச்சுட்டு இப்படின்னு அதுதானே.
ஆமா அதான் ப்ரோ, அதுக்கு ரீசன் என்னன்னா எல்லாமே சிம்பிள் தான். உங்களாலையும் பறிச்சு சமைக்க முடியும், அதுதான். மத்தபடி வேற ஒண்ணும் கிடையாது. சிம்பிள் தான்மா அது.
ஆட்டமா ஆடுறாரு பாத்தீங்களா?
எல்லாருக்கும் வணக்கங்க.
இவர் வந்து
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் எல்லாரும் கார்டன் அமைக்கிறது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இத்தனை பேர் வந்து இயற்கைக்கு ஒத்துழைக்கிறீங்க, சரியா? அது முதல் கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ கார்டன் அமைக்கிறது பெருசு இல்லை, அதை நம்ம பா பார்த்துக்கணும். அது நம்ம குழந்தை மாதிரி தான். ஃபர்ஸ்ட்ல அமைச்சிட்டு நம்ம நெக்ஸ்ட் பார்க்க பார்க்கல அப்படின்னா கண்டிப்பா அது சக்சஸ்ஃபுல்லா வர முடியாது. ஸோ இனிஷியலா நீங்க ஆரம்பிக்கிறீங்கன்னா எடுத்த உடனே நான் ஒரு பத்து பாட்டு வைக்கிறேன், இருபது பாட்டு வைக்கிறேன், கண்டிப்பா போகாதீங்க. ரெண்டு பேக் வைங்க போதும். உங்க டைமை பார்த்துங்க. ஆபீஸ் போவீங்க, வீட்டு வேலை பார்ப்பீங்க, அதெல்லாம் முடிச்சுட்டு உங்களுக்கு எவ்வளவு டைம் இருக்கோ அந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி கார்டன் ஆரம்பிங்க. நான் இருபது பேக் ஆரம்பிப்பேன் அப்படின்னா உங்களால முடியாது. நீங்க ஃபர்ஸ்ட் வாட்டி வச்சிருவீங்க, ரெண்டாவது வாட்டி அடுத்த அடுத்த வாட்டி அடுத்த பட்டத்துக்கு உங்களால பண்ண முடியாது. அதுக்கு டைம் மேனேஜ்மெண்ட்ங்கிறது ரொம்ப முக்கியம்.
திருப்பி வை,
சிவா சார் அடிக்கடி சொல்லிட்டு இருப்பாங்க, அந்த டைம் நீங்க எப்படி மேனேஜ் பண்றதுங்கிறது உங்களுக்கு நீங்களே தெரிஞ்சுக்கணும்.
கீழே வச்சிருங்க, ஏன்னா அது நசுங்கும் அப்படியே.
இப்ப டிவி பாப்பீங்க, அதுல கொஞ்சம் டைம் கம்மி பண்ணிக்கலாம், கிச்சன் வேலையை சீக்கிரம் முடிக்கலாம். அதே மாதிரி ஆஃபீஸ் போறவங்க, இப்ப ஜென்ஸா இருக்கட்டும், ஆஃபீஸ் போயிட்டு வந்து ஈவினிங் வந்து பாத்தீங்கன்னா ஆறு மணி மேல ஆயிடும், திரும்பி போய் கார்டனை பார்க்க முடியாது. ஸோ எல்லாரும் கொஞ்சம் சீக்கிரம் ஏஞ்சாதான் பண்ண முடியும். இப்போ காலையில வந்து தெரு கூட்டிட்டு நம்ம கார்டனை கொஞ்சம் லைட்டா பார்த்துட்டு ஈவினிங் கொஞ்சம் நேரம் வந்து பாத்தீங்கன்னா தான் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா வர முடியும். ஏன்னா நான் அப்படிதான் ஆரம்பிச்சேன். ஒரு எப்போ அஞ்சு பேக் தான். அஞ்சு பேக்குக்கு நம்ம எவ்வளவு டைம் ஸ்பெண்ட் பண்றோம், பத்து நிமிஷம் அப்படின்னா நீங்க பத்து பேக் ஆகும்போது அது அப்படியே மல்டிப்ளை ஆகும். ஓகேங்களா? அப்ப டைம் மேனேஜ்மெண்ட்ங்கிறது ரொம்ப முக்கியம். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல ஆரம்பிச்சிருவாங்க, அதை சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போய் முடிக்க முடியாது. ஒரு வருஷத்துக்கு தேவையான காய்கறி நம்மளுக்கு எடுக்கணும் அப்படின்னா நம்ம கார்டன் கரெக்டா செட்டப் பண்ணிருக்கணும். அது ஒரு நம்ம ஒரு குழந்தையா நினைச்சு நம்ம டெய்லி வந்து பாத்து பாதுகாக்கணும், சரிங்களா? அப்பதான் வந்து நம்ம ஒரு கார்டனை சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போக முடியும். தயிர் வந்து நம்மளுக்கு ஒரு இம்பார்ட்டன்டான ஒண்ணு. தயிர்ல இருந்து நம்ம மல்டிப்ளை பண்ணி ஆஹ் பல சொல்யூஷன், அதாவது நீங்க வந்து மீனாமில் தயாரிக்கும் போதும் தயிர் கொஞ்சம் ஊத்தி விடலாம், ஓகேங்களா? அதே மாதிரி நீங்க வாழைப்பழ கரைசல் தயாரிக்கும் போதும் தயிர் கொஞ்சம் ஊத்தி விடலாம். எல்லாமே புளிக்கும். இப்போ புளிச்சது எல்லாமே செடிக்கு நல்லது, அது நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். புளிக்கிறத வச்சு நீங்க எல்லாமே பண்ணலாங்க. மெயின் கான்செப்ட் புளிச்சது. நம்ம வீட்டுல மீந்து போன மாவு, அரிசி மாவு, உளுத்த மாவு, எதா இருந்தாலும் கெட்டு போன புளிச்ச போன எல்லா மாவையும் நீங்க பயன்படுத்தலாம். அந்த கெட்டு போன மாவை சும்மா ஒரு டப்பால போட்டு வைங்க. மெயினா அதுல என்ன படக்கூடாதுன்னா ஈ ஈ வந்து உட்காரக்கூடாதுங்க.
புளிச்ச ஐட்டத்துல ஈ வந்து கண்டிப்பா உட்காரும். உட்காராம ஒரு துணியை வச்சு மூடி வைக்கலாம். இல்ல ஒரு டப்பா போட்டு மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு நாள்னா நல்லா புளிச்சிரும். அப்ப எடுத்து குலுக்கிட்டு நீங்க அந்த மாவு பூச்சியும் சரி, வேற இந்த ஃபங்கஸ் வந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் நீங்க தயிரை பயன்படுத்தலாம். இன்னும் வந்து பாத்தீங்கன்னா இந்த தயிரை வந்து ஆஹ் நீங்க வந்து செடிகளுக்கு முன்னாடி இந்த பாட்டி மிக்ஸ் ரெடி பண்ணும் போதும் இந்த தயிரை ஊத்தி விட்டீங்கன்னா அதுல நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாலாம் உள்ள போயிட்டு நல்லா பொல பொலன்னு உங்களுக்கு மாத்தி கொடுத்துரும். அதே மாதிரி தான் நான் வெஜிடபிள் வேஸ்ட்டு சொல்லியிருப்பேன். இப்போ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வெஜிடபிள் வேஸ்ட்டை எல்லாரும் தூக்கி போடாம என்விரான்மெண்ட்டை ஸ்பாயில் பண்ணாம அதை வந்து நம்ம கம்போஸ்ட் பண்ணி சூப்பரா இருக்கும். அது வந்து பிளாக் கோல்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான உரம் வந்து எதுலையுமே கிடையாது. நம்ம கிச்சன் வேஸ்ட் தான். அந்த கிச்சன் வேஸ்ட்டை கரெக்டா யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். கிச்சன் வேஸ்டோட நல்லா மக்கிய கோகோ பிட் இல்ல காஞ்ச இலைகள் அதை வந்து ஒன் இஸ்ட் ஒன்னு. இப்போ கிச்சன் வேஸ்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா ஈக்குவலா வந்து பாத்தீங்கன்னா நீங்க கோகோ பிட்டோ இல்ல சருகோ எடுத்துக்கணும். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்கணும். கொஞ்சம் ஒரு ஐம்பது எம்எல் வந்து புளிச்ச தயிரை அதை ஊத்திடணும். ஊத்தி வச்சிட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு வாட்டியும் இந்த ப்ராசஸ் உங்களுக்கு, அதாவது கிச்சன்ல இருந்து நீங்க எடுத்துட்டு வந்து போறதுக்கு சோம்பேறி பட்டுட்டீங்கன்னா அது பண்ண முடியாது. சோம்பேறி படாம எடுத்துட்டு வந்து ஒவ்வொரு நாளும் போட்டுட்டீங்க அப்படின்னா அந்த பேட் ஸ்மெல்லே வராம ஒரு பிளாக் கோல்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எரு நம்மளுக்கு கிடைச்சிரும். அதை வச்சு நீங்க கிச்சன் கார்டன் அப்படின்னு ஒரு தொட்டியில ஆரம்பிக்கலாம். ஓகேங்களா? இப்ப மண்ணு, அந்த தண்ணி, அந்த சூரிய ஒளி எல்லாம் சேர்ந்து பட்டுச்சு அப்படின்னா பாசி பிடிக்க ஆரம்பிக்குது. அப்பதான் நம்மளுக்கு டேமேஜ் ஆகுது. சரி, இப்ப அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இப்ப பாட்ல இருந்து மண்ணு வெளில வருது. சரி, ட்ரைன் ஹோல் இப்ப எல்லாமே ட்ரைன் ஹோல் போட்டு தான் வைக்கிறோம். ட்ரைன் ஹோல் போட்டு வைக்கும் போது அது கூட சேர்ந்து மண்ணு வருது. இப்ப அதை எப்படி அவாய்ட் பண்றதுக்குன்னு அடுத்த ஸ்டெப் வந்து நாங்க பார்க்கும்போது தான் ஜியோ ஃபேப்ரிக் அப்படின்னு ஒண்ணு வந்துச்சு. அப்போ வந்து சார் வந்து இந்திரா காந்தி சார் வந்து பண்ணிருப்பாங்க. ஆஹ் அதுல வந்து ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம்ல எங்க இருக்காங்களா?
இந்த ஜியோ ஃபேப்ரிக் அந்த கிளாத் வச்சிருக்கீங்க, எங்க இருக்கு ஜியோ ஃபேப்ரிக் கிளாத்?
அந்த இருக்காங்க. ஜியோ ஃபேப்ரிக் வந்து பாத்தீங்கன்னா ஒயிட் கலர்ல இருக்கும். ஆஹ் அதுல வந்து பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம் கொஞ்சம் சாரி மாதிரி இருக்குன்னு வச்சுங்களேன், சாரி மாதிரி இருக்கும். அந்த சாரியில வந்து ட்ரைன் செல்ல மூடிட்டு அதுக்குள்ள மண்ணு கொட்டி அது ஒரு பிளான்டர் பாக்ஸ் மாதிரி ரெடி பண்ணி வச்சாங்க.
பேக் எடுத்துட்டு வந்தீங்களா?
அப்படி வைக்கும் போது என்ன ஆச்சு அப்படின்னா அதுல இருந்து மண்ணு மட்டும் வெளில வரல. ஓகேங்களா? ஏன்னா நம்ம ட்ரைன் ஹோல் கிடையாது, அது ஃபுல்லா மூடிட்டோம். அப்ப மூடி அது வரும்போது என்னன்னா ஒரு சாக்கு தான். நீங்க எக்ஸாம்பிளுக்கு ஒரு சாக்கு எடுத்துக்கலாம். சாக்குலேயும் தண்ணி வெளில வரும்போது ஃபில்டர் ஆயிட்டு வரும். அதே மாதிரி ஆரோ பியூரிஃபையர் இருக்குல்ல, அது உள்ள வந்து பாத்தீங்கன்னா மெமரின் இருக்கும். ஓகேங்களா? செட்டில்மெண்ட் ஃபில்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். ஸோ மெமரிலேருந்து வரும்போது மெமரின் வந்து பியூரா உங்களுக்கு தண்ணியை வெளில கொடுக்கும், ஒரு ஃபில்டர் ஆயிட்டு வெளில வரும். அதே மாதிரி இந்த பிளான்டர் பாக்ஸ்ல இருந்து அந்த ஜியோ ஃபேப்ரிக்கை உள்ள வச்சுட்டு நம்ம மண்ணு கொட்டி தண்ணி ஊத்தும் போது வெளில வர தண்ணி வந்து பாத்தீங்கன்னா ஃபில்டர் ஆயிட்டு வருது. டூ ஃபிஃப்டி ஜிஎஸ்எம் அப்படின்னு நிறைய வந்துட்டு இருக்கு. இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம்ல இதுல வந்து மெயினா வந்து ட்ரைன் ஹோலே போடக்கூடாது. இதே சாக்கு தான், சாக்கு மாதிரி ஒரு மெட்டீரியல். இதுல இருந்து எல்லா பக்கமும் தண்ணி வெளில போயிடும். ஓகேங்களா? எல்லா பக்கமும் தண்ணி வெளில போயிடும். ரெண்டாவது, நீங்க வெயில் காலத்துல வந்து பாத்தீங்கன்னா இது மேல வந்து தண்ணியை ஸ்ப்ரே பண்ணிக்கலாம்.
இது மேல தண்ணி ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். மழை காலங்கள்ல ஆட்டோமேட்டிக்கா தண்ணி ஃபில்டர் ஆயிட்டு வெளில போயிடுது.
பேச முடியும்.
அது மட்டும் இல்ல, இப்ப நீங்க நார்மல் க்ரோ பேக்ல ட்ரைன் ஹோல் போட்டு வைக்கும் போது என்ன ஆகுதுன்னா தண்ணி ஊத்துன கொஞ்ச நேரத்திலேயே கொஞ்சம் கொஞ்சமா ஒரு ஐம்பது எம்எல் வச்சுப்போமே, கொஞ்சம் கொஞ்சமா வெளில சொட்ட ஆரம்பிக்கும்.
ஐயோ, இவரே ஒரு மணி நேரம் பேசுறாரு.
அது இதுல சொட்டாது, ஏன்னா இதுல அதை உறிஞ்சி வச்சுக்கும். நம்ம அளவுக்கு மிஞ்சி தண்ணி கொடுத்தாதான் இதுல இருந்து வெளில வரும். அப்படி வெளில வரக்கூடிய தண்ணி மண்ணோட வராது. சரி, இது எப்படி வைக்கலாம் அப்படின்னா, இப்ப வந்து இதுல மண்ணு நிரப்பி வச்சிட்டீங்க அப்படின்னா, இப்ப இது மழை காலத்தை பத்தி பேசுவோம். மழை காலத்துல இப்படி மட்டும் மண்ணு வெளில வராது, மழை மே நேரா உள்ள அடிக்கும், அப்பவும் தண்ணி மண் வந்து வெளில தெளிக்கும். ஸோ அதை அவாய்ட் பண்றதுக்கு இந்த கோகோ பீட்லயே வந்து பாத்தீங்கன்னா நல்லா நார் மாரி உள்ள கோகோ பீட் இருக்கு. அதை வந்து மேல வந்து மூடாக்கு மாரி போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த தெளிச்சு வெளில போகாது. ஸோ நம்மளோட கான்செப்ட் என்னன்னா மாடி சுத்தமா கிளீனா வச்சுக்கணும். சரி, நீங்க நார்மல் க்ரோ பேக் வச்சீங்க பரவாயில்ல, ஆனா கிளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மாடி வீணாகாது, மண்ணு வெளில வராம பாத்துக்கணும். அதுதான் நம்மளுடைய மெயின் கோல். அதை நீங்க கரெக்டா பாத்துக்கிட்டாலே சக்சஸ்ஃபுல்லா பண்ணலாம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம் சார்.
நல்லா சாப்பிட்டு தூங்குற நேரம் இங்க வந்து எல்லாரையும் முழிக்க வச்சாச்சு. இங்க எல்லாரையும் பாக்குறப்போ ஒண்ணு மட்டும் நல்லா தெரியுது, எல்லா ஜென்ரேஷன் பீப்புளுக்குமே கார்டனிங்ல ஆர்வம் இருக்கு. அதுக்கு முதல்ல எல்லாருமே ஒரு தடவை ஒரு கிளாப் பண்ணிக்கலாம். ஆஹ் என் பேரு தெரியாதவங்களுக்கு சொல்லிடுறேன், ஹரிஹர கார்த்திகேயன், திருச்சியில இருந்து வரேன். கங்கா ஆர்கானிக் ஃபார்ம்ஸ்ன்னு நிறைய பேருக்கு வந்து terrace garden ஐ பத்தி நிறைய அவேர்னஸும் கொடுக்குறேன், அமைச்சும் கொடுக்குறேன். ஆஹ் எனக்கு நான் ஒரு சிவில் இன்ஜினியர், சிவில் இன்ஜினியர் படிச்சுட்டு இந்த வேலையை பார்க்கறதால எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த மட்டும் முக்கியமா சொல்லிடுறேன். இப்ப நிறைய பேர் வந்து வீட்டுல சின்டெக்ஸ் டேங்க் எல்லாம் இருக்கு, பழைய டேங்கா இருக்குன்றதால அதை அப்படியே வெட்டி அப்படியே வைக்கிறாங்க. அது தப்பு கிடையாது. அது வைக்கிறப்ப ஆஹ் பாபு அண்ணா சொன்ன மாதிரி கீழே ட்ரைன் மேட் வச்சு வைக்கலாம். கடப்பா ஸ்டோன் இருந்துச்சுன்னா அதுக்கு மேல ட்ரைன் மேட் வச்சு வைக்கலாம். இது வந்து தண்ணியால டேமேஜ் ஆகாம பாத்துக்கலாம். ஆனா நிறைய பேர் ஒண்ணு வந்து மறந்துடுறாங்க, வெயிட்னால கூட டேமேஜ் ஆகுன்றத மறந்துடுறாங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு கைப்பிடி செவர்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதை சுத்தி வைக்கிற மாதிரி பாருங்க.
கொஞ்சம் நல்லா சத்தமா பேசுங்க அவங்களுக்கு.
ஏன்னா கைப்பிடி செவரு பக்கத்துல இருக்கிற ஸ்லாப்ல தான் வந்து லோட வந்து அந்த செவுத்துக்கு கடத்துற சக்தி இருக்கும். இதே நம்ம நடுவுல வச்சோம்னா அந்த ஃபேன் இருக்க ஏரியா அங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப லோடு ஏத்துறப்ப உடனே தெரியாது. சிம்பிளா சொல்லணும்னா ஒரு கிரீப் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்ப நம்ம ஒரு பேக் மாட்டிருக்கோம், பேக் மாட்டின உடனே நமக்கு வெயிட் தெரியுமா? கொஞ்சம் கொஞ்சமா தூரம் நடக்க நடக்க அப்படியே இழுத்துக்கிட்டே இருக்கும்ல பின்னாடி. சோ இது பேர் தான் கிரீப் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்ட்ரெஸ் அதிகமாகறப்ப நம்ம ரூஃப்ல அங்கங்க லைட்டா மைனரா கிராக் ஆகும், அது நம்ம கண்ணுக்கு தெரியாது. அதனால ஸ்லாப்ல நடுவுல எப்பயுமே வந்து லோடு ஏத்தாதீங்க, சுத்தியில மட்டும் லோடு ஏத்துங்க. நடுவுல ஏதாவது ஒண்ணு ரெண்டு அழகுக்கு வைக்கிற மாதிரி இல்லாட்டி கீரைகள் வைக்கிற மாதிரி வைக்கலாம். ஸோ அதனால இதை ஒண்ணு சொல்லணும்னு நினைச்சேன்.
ஆஹ் தண்ணியை மட்டும் பார்த்து பயப்பட வேணாம், வெயிட்டையும் பார்த்து பயப்படுங்க. ஏன்னா நமக்கு கார்டன் முக்கியம் தான், அதோட முக்கியமா நமக்கு வீடு ரொம்ப முக்கியம். அந்த வீடு இருக்கிறதாலதான் நம்ம தோட்டம் பண்ண முடியுது. ஸோ அதை கரெக்டா கேர் பண்ணி எடுத்துட்டு வந்தோம்னா நல்லா இருக்கும். சரி, நன்றி.
இந்த எலுமிச்சம்பழம், நான் இந்த தார்த்தங்காய், அந்த இதெல்லாம் யூஸ் பண்ணல சாத்துக்குடி, அதனுடைய வேஸ்ட்டை வந்து கம்போஸ்ட்ல போடலாமான்னு கேக்குறாங்க.
சரி, இப்பதான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
நான் மோஸ்ட்லி கம்போஸ்ட் பண்ணும்போது பச்சை காய்கறிகளை வச்சு கம்போஸ்ட் பண்ணவே மாட்டேன். ஆஹ் நம்ம காய்கறி கழிவுகளை நல்லா காய வச்சுட்டோம் அப்படின்னா அது அதுக்கப்புறமா புளிச்ச தயிர், மண்ணு, கோகோ பீட் போட்டு அதுக்கப்புறமா அது டீகம்போஸ்ட் ஆயிடும். அதனால நீங்க தாராளமா காய வச்சு போடலாம். ஆஹ்
தம்பி, உங்களுக்கு வந்து காஃபி செடி எல்லாம்
அதுதான் சொல்றேனே, நீங்க பச்சையா காய்கறி கழிவை
அப்படியா?
கோயம்புத்தூர்
போட்டீங்க அப்படின்னா அங்க அந்த இடத்துல பிளாக் சோல்ஜர் அப்படின்னு
தேங்க்யூம்மா.
என்னென்ன கமெண்ட்ஸ் போட்டு போட்டிருக்கேன் உங்களுக்கு.
சொல்லக்கூடிய வெள்ளை புழு வந்து
சரி,
காய்
அதுக்கப்புறமா அது அந்த பிளாக் சோல்ஜரை மாதிரி அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஒரு பட்டாம்பூச்சி
இது எப்படி மேம் வளர்க்குறது?
நிழல்ல வச்சு வளர்க்கலாம்.
மாதிரி பறந்துடும். அது அது வராம
நிழல் வச்சு வளர்த்தா
முழுக்க முழுக்க நிழல்லையே
இருக்கணும் அப்படின்னா சப்போஸ் உங்களுக்கு
காஃபி செடி, அது
காஃபி
வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை எடுத்து ஒரு
காஃபி கொட்டை இதுலேருந்து
எல்லாருக்கும்
நாள் ஃபுல்லா
வருமா?
ஆ கொட்டை வருங்க.
வெயில காய போட்டுருங்க.
இது வந்து எப்படின்னா லீப் தண்ணி வைக்கிறதுனால இடம் வெயில்
காய போட்டு மறுபடியும் அதே ப்ராசஸ் பண்ணுங்க. வராம இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா வெஜிடபிள்ஸை நம்ம
சரி
இதை ஆ வனம் வந்துடும்.
காய வச்சுதான் கம்போஸ்ட் பண்ணணும். இதுதான் ஒரே வழி.
இது எப்படின்னா
சரி
பச்சையா போட்டீங்கன்னா அந்த இடத்துல புழு வரும்.
லீப் லீப்பாக இதில் வந்து ஃபுல்லாக கிளை வரும். கிளையில் ஃபுல்லாமே
அது அதுதான் சொல்றேன், அது பாக்குறதுக்கு கொஞ்சம் அனிசியா இருக்கும். அதை எடுத்து தூரம் போட்டுருங்க.
சரி, நான் வளர்த்துட்டு
நான் என்ன பண்ணேன், என் கோழிகளுக்கு
அது முழுக்க முழுக்க நிழல்லையே வரும்.
சரி வளர்த்துட்டு எப்படி இருக்கும் அது பார்க்குறேன்.
தீவனமா போட்டுருவேன். அதை கோழிகளுக்கு சுத்த ஒரு பியூர் புரோட்டீன்
நான் அடிக்கடி கமெண்ட்ஸ்
காஃபி செடி.
ஃபுட் அது.
போடுவேன் நான்.
சரி, thank you.
உண்மையை சொல்ல போனா அதையே சாப்பிடுறாங்க ஃபாரின்ல எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு.
நானே காய் பறிச்சுட்டேன்.
அப்படியா?
இப்போ உதாரணத்துக்கு ஒரு தம்பட்டை அவரை அப்படின்னும் போது இவ்வளவு பெருசா இருக்கும், சரிங்களா? அதை டைரக்டா நீங்க மண்ணுல போட்டீங்க அப்படின்னா பன்னெண்டுல இருந்து ரெண்டு வாரம் வரைக்கும் ஆகும் அது முளைக்கிறதுக்கு. ஆனா முளைக்காம இருக்காது, கண்டிப்பா முளைக்கும். ஆனா அந்த மண்ணுல நீங்க ஈரப்பதத்தை மெயின்டைன் பண்ணிட்டே வரணும்.
வாங்க, அங்கே ரிட்டர்ன் பண்ணிட்டீங்களா?
சப்போஸ் ரெண்டு நாளா மூணு நாளா தண்ணியை ஊத்துல காயல அப்படின்னும் போது அந்த அந்த விதை முளைக்காது.
நம்ம கொடுக்கும் போது உடனே கொடுக்குறோம் அவங்க.
அந்த மாதிரி விதைகளை ஒரு குறைஞ்சது ஒரு ஆறு மணி நேரம், ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வைங்க. அதுக்குன்னு இன்னைக்கு நைட்டு ஊற வச்சு நாளைக்கு காலையில இருந்து எடுத்து விதைக்கூடாது. விதை ரெண்டா பிரிஞ்சிரும் ரொம்ப ஊறிச்சு அப்படின்னா. அதனால அந்த மாதிரி பெரிய தடிமனா இருக்கிற விதைகள், செடி தம்பட்டை, தம்பட்டை, இந்த அப்புறமா வந்து இந்த பூனைக்காளி, இந்த மாதிரி பெரிய பெரிய சைஸ்ல இருக்கிற விதைகள் எல்லாமே மேக்சிமம் ஒரு அஞ்சுல இருந்து ஆறு மணி நேரம் ஊற வைங்க. நீங்க மழை தண்ணியில ஊற வைக்கலாம், புளிச்ச மோர்ல ஊற வைக்கலாம், பஞ்சகவியத்துல ஊற வைக்கலாம், மீன் அமிலத்துல ஊற வைக்கலாம்.
த்ரீ நாற்பது ரூபா வருது, ஃபோர் வே எழுபது ரூபா வருது. எல்லாமே யூபிவிசி.
சாணி இருக்கா, சாணியை கொஞ்சம் கரைச்சி சாணி பால் அதுல ஊற வைக்கலாம். நீங்க எப்படி வேணாலும் ஊற வைக்கலாம். புளிச்ச அந்த நம்மளுக்கு மாவு இருக்கு இல்லையா, அது புளிச்ச அரிசி கழுவுன தண்ணி எல்லாத்துலயும் ஊற வைக்கலாம்.
ஆ ஆமாங்க, அது நார்மல் பிவிசி கிடையாது, அதே மாதிரி டிஎல்ஓ கிடையாது.
ஆனா அந்த ஊற வைக்கிற அந்த ரே அந்த இது தெரிய மாட்டேங்குது சில பேருக்கு.
இது தனியாக நம்ம மேனுஃபேக்சர் பண்ணி.
டைமிங் தெரியாம எட்டு மணி நேரம், பத்து மணி நேரம், பன்னெண்டு மணி நேரம் ஊற வச்சு விதையை ரெண்டா
ஆ ஆ
இதுதான் செடி தொட்டியில் தான் வச்சு.
பிரிச்சிடுறாங்க. அப்படி இருக்கக்கூடாது. பெரிய விதை அப்படின்னா மேக்சிமம் அஞ்சுல இருந்து ஆறு மணி நேரம்.
இது எங்க வாங்குனீங்க?
சின்ன விதை ஒரு வெண்டைக்காய் விதை அப்படின்னா ஒரு ரெண்டு மணி நேரம், ஒரு ஒன்றரை மணி நேரம்.
இது வந்து நான் மைசூர்ல சம்மந்தி
சரி
மத்த விதைகளை நீங்க ஊற வைக்க வேண்டிய அவசியம் இருக்காது.
தசரா போக எடுத்து எல்லா செடிக்குமே எடுத்து வந்தேன்.
சும்மா விதை நேர்த்தி பண்ணிட்டு அப்படியே கூட போட்டுடலாம். இப்போ உதாரணத்துக்கு தக்காளி, கத்திரிக்காய், பச்சை மிளகாய் எல்லாம் அப்படியே சின்ன சின்னதா இருக்கும்.
அது எங்க மாமியார் வந்து வந்து பார்த்து போயிட்டாங்க. அது ஒன்றும் பண்ண முடியாது.
அதெல்லாம் என்ன பண்றீங்க அப்படின்னா ஜஸ்ட் சும்மா ஒரு அரை மணி நேரம் ஒரு புளிச்ச மோர்ல இல்ல சூடோமோனஸ் ட்ரைகோடோமா அந்த பூஞ்சைகளை
சரி, காஃபி
எஸ்டேட்ல விளையிறது நம்ம வந்து மாடியிலே
போட்டு ஒரு பத்து நிமிஷமோ இல்ல ஒரு அரை மணி நேரமோ அதுல வச்சுட்டு கொஞ்சம் நிழல்ல உலர்த்திட்டீங்கன்னா கொஞ்சம் உலர்ந்துரும்.
வளர்த்து பார்ப்போம் நெக்ஸ்ட். ஆ ஓகே,
அப்புறமா எடுத்து நீங்க விதைச்சிக்கலாம். இதுதான் விதையை வைக்கிறதுக்கான ப்ராசஸ். இதுல எதனா சந்தேகம் இருக்கா உங்களுக்கு?
வாட்ஸ்அப்பில் மட்டும் மெசேஜ் போடுங்க. நீங்கள் கோயம்புத்தூரா?
சொல்லுங்க.
திருப்பூரா? ஆ ஓகே, நீங்கள் கொரியர் போட்டு விட்டுருங்க.
எதனா சந்தேகம் இருக்குங்களா உங்களுக்கு? சொல்லுங்க சார்.
எத்தனை வேணும் சொல்லுங்கள், கொரியர் போட்டு.
அதுதான் சார், ஒரு மேக்சிமம் ஒரு அஞ்சு மணி நேரம் அரை மணி நேரம் ஊற வைங்க. பாவக்காய் அந்த ஓடு பிரியிற பிரியிற வரலும் ஊற வச்சிடாதீங்க. ஓரளவுக்கு ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து விதைச்சிங்க அப்படின்னா அதுல இருந்து முளைக்கிறதுக்கு ஒரு ஆறுல இருந்து ஏழு நாள் ஆகும். அதுக்குன்னு உடனே முளைச்சிடும் கிடையாது. அதான் அந்த விதையோட அந்த கடினத்தன்மை இருக்கு பாருங்க, அது அந்த அந்த ஓட்டை பிரிச்சுட்டு வெளியே வர்றதுக்கு அது லேட் ஆகும். அதுக்கு நம்ம கொஞ்சம் டைம் கொடுக்கணும். மற்றபடி அப்படின்னாலே கீரைனாலே மூணு நாள்ல முளைச்சிரும். மற்ற வெண்டை கத்திரி இதுனாலே ஒரு நாலஞ்சு நாள்ல மேக்சிமம் ஒரு வாரத்தை முளைச்சிரும். பெரிய விதை அப்படின்னா ரெண்டு வாரத்துக்குள்ள முளைச்சிரும். இதுதான் கான்செப்ட், அவ்வளவுதான். ஆமா வந்துடும் சார். ஒரு சிலது அதாவது அந்த விதையோட தன்மையை பொறுத்து வந்துடும் சார். இப்ப நம்ம விதையை போட்டுட்டு தண்ணியை ஊத்தோம்னா மழை தண்ணி பட்டோடனே ஒரு சில எந்த விதைனே தெரியாம முளைச்சு வரும். போட்டது ஒரு மாசத்துக்கு முன்னாடியா இருக்கலாம். அப்ப அது வரல அந்த விதை வந்து உறங்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். என்ன கேக்குறாங்க? அதை வாங்க, என்னன்னு அதுக்கு கேளுங்க.
ஆ வரலங்க.
அதை வாங்க, என்ன பச்சை பாம்பு மாதிரி எடுத்துட்டு வர்றாரு.
சிவா, நான் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைங்க, கொஞ்சம் சீரியஸ் ஆகி அதனால தான் எமர்ஜென்சி.
முருங்கையா சார்? என்ன என்ன சொல்லுங்க சார்?
நேத்தி வந்தாரு, காலெல்லாம் ஊறி போயிட்டாரு நேத்தி.
அதே இந்த இலையில வருமே அந்த அம்மை நோய் மாதிரி வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நோய் வருது.
தாத்தா தாத்தா.
இதுக்கு என்ன நீங்க எதனா முயற்சி பண்ணீங்களா ஐயா? கொஞ்சம் இப்படி தள்ளி இல்ல உட்காந்தீங்க உட்காந்தீங்க. இதுக்கு எதனா நீங்க முயற்சி பண்ணீங்களா இந்த முருங்கைக்காய்க்கு? இல்ல நீங்க இப்ப இப்ப இதுக்கு நீங்க என்ன பண்ணீங்க? எதுவுமே பண்ணலீங்களா? செடி செடி முருங்கையா அது? ம், முருங்கைக்காய் இதுதான் ஃபர்ஸ்ட் காயா? ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. அந்த முருங்கை கிளை இருக்கு இல்லையா, கிளை எல்லாத்தையும் குறும் பண்ணி அதை சமைச்சிருங்க. இதுக்கப்புறம் வருது பாருங்க புது துளிர், அதுல இருந்து கீழே அடியில ஏதாவது ஒரு கொஞ்சம் உரம், சத்தான உரங்கள் உங்ககிட்ட வெஜிடபிள் கம்போஸ்டோ இல்ல மாட்டு தொழு உரமோ இல்ல மண்புழு உரமோ ஏதாவது இருந்தாலும் அது கூட இந்த பூஞ்சைகள், இந்த சூடோமோனஸ் விரிடி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த உயிர் உரம், அதை கலந்துட்டு அடியில ஒரு அடி உரமா கொடுத்துருங்க. ஒரு இருபது நாளுக்கு ஒரு அடியாவது அடி உரமா கொடுங்க. மேல வந்து புளிச்ச தயிரோ பஞ்சகவ்யமோ இல்ல அப்படின்னா மீன் அமிலமோ அந்த மாதிரி ஏதாவது புளிக்க வச்சதை நீங்க மேல ஸ்ப்ரே பண்ணிட்டே வாங்க. முக்கியமா மீன் அமிலம் ஸ்ப்ரே பண்ணுங்க. புது தழைகள் உருவாகிறதுக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். நைட்ரஜன் சத்து கிடைச்சி மீன் அமிலத்தோட வேலையே என்ன அப்படின்னா காற்றுல இருக்கிற நைட்ரஜன், அதாவது காற்றுல கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் நைட்ரஜன், முப்பது சதவீதம் ஆக்சிஜன் இருக்கு. அந்த எழுபது சதவீதம் நைட்ரஜனை நம்ம செடிகளுக்கு கொஞ்சம் இழுத்து கொடுக்கும். செடிகள் பச்சையை கொடுத்து வளரும். அதனால மீன் அமிலம் கண்டினியூ ஸ்ப்ரே பண்ணுங்க. இந்த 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 சூடாமோனஸ் விரிடி எல்லாம் கொஞ்சம் உரத்துல கலந்து கொடுத்துட்டு நீங்க பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா நல்லா வரும். தொடர்ந்து மீன் அமிலம் ஒரு ஒரு நாலு நாளைக்கு ஒரு வாட்டி ஸ்ப்ரே பண்ணுங்க. ஆ ஓகே ஓகே. அதாவது மேக்சிமம் அதாவது என்ன கேள்வி கேட்கறாருன்னா, செடி வந்து நம்ம தண்ணி ஊத்துறது மாலை நேரத்தில காலையிலையான்னு கேட்கிறாரு. மேக்சிமம் பொறுத்த வரைக்கும் காலையில ஊத்துறது நல்லது, மாலையில ஊத்துறது அதை விட நல்லது. ஆனா இன்னொரு கான்செப்ட் என்னன்னா, காய்ச்சலும் பாய்ச்சலும் சொல்லுவாங்க. செடி காயும் போது தண்ணி ஊத்துறது நல்லது. அது நீங்க எந்த டைமா இருந்தாலும் பரவாயில்ல. என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான். செடி நம்ம தண்ணி தாக்கங்க தண்ணி குடிக்கிறோம், செடிக்கு அதே மாதிரிதான்.
ம் அப்ப அதுக்கு என்னன்னா அதுல அந்த ஈரப்பதத்தை புடிச்சு வைக்கிற தன்மை இருக்கு. இந்த மண்ணுல வந்து அது நிறைய வேர் போயிருக்கலாம், மண் இல்லாம இருக்கலாம், ஊத்துற தண்ணி உடனே வெளியே வரலாம இருக்கலாம். அப்ப நீங்க அதுக்கு என்ன பண்ணணும்னா நம்ம கோகோபீட் இருக்கு இல்லையா, அதை மக்க வச்சு ப்ராசஸ் பண்ணி மேல ஒரு லேயர் போட்டு விட்டுருங்க. மேல லேயர் போட்டுட்டு மூடாக்கு மாதிரி இருக்கும், தண்ணி ஈரப்பதமாவும் இருக்கும், செடியும் காயாது. அப்படி பண்ணலாம் நீங்க. ஓகே, seeds sharing பண்ணிக்கலாமா? அப்புறமா வந்து சீட் ஷேரிங்க, அவங்கவுங்க கொண்டு வந்த நாட்டு விதைகள் கட்டிங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் எல்லாமே பரிமாறிக்கிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். ரொம்பவே சூப்பராக நடந்து முடிஞ்சதுங்க இந்த கோயம்புத்தூர் விவசாய கண்காட்சி. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து maadi thottam விவசாயம், இயற்கை விவசாயம் பண்ணணும் அப்படின்னா இந்த சேனல் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். எங்கள் சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. செழிக்கட்டும் இயற்கை விவசாயம் மொட்டை மாடியில் நிறைய நண்பர்கள் கலந்துக்க முடியல அப்படின்னு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. கண்டிப்பாக அடுத்த வருடம் கொடிசியாவில் நடக்க போகிற விவசாய கண்காட்சியை இப்போவே நம்மளுக்கு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. Agrintex two thousand twenty five பத்தாம் தேதியிலேருந்து பதினாலாம் தேதி வரைக்கும் அதே அஞ்சு நாள் நடக்க போகுது. கண்டிப்பாக மீட் பண்ணாதவங்க அப்போ மீட் பண்ணலாம். Thank you.